படர்தாமரை சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. உடம்புல அங்கங்க வட்ட வட்டமா படர்தாமரை இருக்கும். படர்தாமரை இருக்கிற இடத்துல அரிப்பு அதிகமா இருக்கும், நமிச்சல் அதிகமா இருக்கும். சொரியும் போது சில பேருக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். படர்தாமரை ஒரு இடத்துல வந்தா போதும், உடம்புல அங்கங்க பரவ ஆரம்பிக்கும். படர்தாமரை முழுமையா குணப்படுத்த இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்ற, கரெக்டா கவனிங்க. பூவரச மரம், இது எல்லா இடத்துலயுமே அந்த மரம் இருக்கும். பூவரச மரத்தோட இலைய ஒரு அஞ்சு இலைய எடுத்துக்கங்க. எடுத்துட்டு துண்டு துண்டா கட் பண்ணிக்கங்க. அம்மியில வச்சு அரைக்கும் போது குழம்புக்கு போடக்கூடிய மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து ரெண்டுத்தையும் ஒன்னா தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிடுங்க. உடம்புல படர்தாமரை எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த அரைச்சக்கூடிய சாந்தை எடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு குளிங்க. தொடர்ந்து நீங்க குளிக்கும் போது படர்தாமரை வந்து உங்களுக்கு முழுமையாக குணமாகும். படர்தாமரையினால் ஏற்படக்கூடிய அரிப்பு நமிச்சல் சரியாகும்.